சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய பென்ஷன் திட்டம் தான் வேண்டும், அரசு ஊழியர்கள் மாபெரும் போராட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் அரசு ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று போராடி வருகின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி நவம்பர் 9ஆம் தேதி அன்று டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்த அரசு ஊழியர்கள் திட்டமிட்டுள்ளனர். இந்த ஆண்டில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஊழியர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெறவில்லை. பலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அகில இந்திய தேசிய பென்ஷன் திட்ட ஊழியர்கள் கூட்டமைப்பு மற்றும் பிற ஊழியர் சங்கங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகின்றன. கூட்டமைப்பின் தலைவர் மஞ்சித் சிங் பட்டேல் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார். டெல்லி காவல்துறையிடம் இதற்கான அனுமதியை கோரி கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் 30ஆம் தேதி நிலவரப்படி தேசிய பென்ஷன் திட்டத்தில் உள்ள 23.93 லட்சம் ஊழியர்களில் வெறும் 4.5% பேர், அதாவது 1.11 லட்சம் பேர் மட்டுமே ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கு மாற ஒப்புக்கொண்டுள்ளனர். 2024 ஆகஸ்ட் மாதம் மத்திய அமைச்சரவை ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தது. மத்திய நிதி அமைச்சகம் இந்த ஆண்டின் ஏப்ரல் 1 முதல் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தது. முதலில் தேசிய பென்ஷன் திட்ட ஊழியர்கள் ஜூன் 30க்குள் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கு மாற அவகாசம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்திற்கு ஊழியர்கள் ஆர்வம் காட்டாததால் அவகாசம் 2 முறை நீட்டிக்கப்பட்டு தற்போது நவம்பர் 30 வரை அவகாசம் உள்ளது. அதன்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் அவர்களின் கடைசி மாத அடிப்படை சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக பெற்றனர். 2004ஆம் ஆண்டின் ஜனவரி 1ஆம் தேதி அன்று அல்லது அதற்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்கள் தேசிய பென்ஷன் திட்டத்தின் கீழ் வருகிறார்கள். தேசிய பென்ஷன் திட்டத்தில் ஓய்வூதிய தொகை என்பது ஊழியர்கள் முதலீடு செய்யும் தொகை மற்றும் சந்தையின் நிலையை பொறுத்தது. இதனால் ஓய்வூதிய தொகை எவ்வளவு கிடைக்கும் என்பது உறுதியாக தெரியாது. ஊழியர்களின் தொடர்ச்சியான பழைய பென்ஷன் திட்ட கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டில் மத்திய அரசு ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்தின்படி 25 ஆண்டுகள் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு ஓய்வு பெறுவதற்கு முந்தைய கடைசி 12 மாதங்களில் பெற்ற சராசரி அடிப்படை சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்படும். தேசிய பென்ஷன் திட்டத்தில் உள்ள ஊழியர்கள் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்திற்கு மாறிக்கொள்ளலாம். இருப்பினும் பல மத்திய அரசு ஊழியர்கள் சந்தையை சார்ந்துள்ள தேசிய பென்ஷன் திட்டத்தை விட ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் சிறந்தது என்று கருதுகின்றனர். அக்டோபர் 7ஆம் தேதி அன்று ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர் நலத்துறைக்கு கூட்டமைப்பு ஒரு மனுவை சமர்ப்பித்தது. அதில் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தின் கீழ் ஓய்வூதிய பலன்கள் பணியில் இருந்து ஓய்வு பெறும் தேதியில் இருந்து அல்லாமல் விருப்ப ஓய்வு பெறும் தேதியில் இருந்தே வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒரு ஊழியர் 45 அல்லது 50 வயதில் விருப்ப ஓய்வு பெற்றால் அவர் ஓய்வூதியம் பெற 60 வயது வரை காத்திருக்க வேண்டியிருக்கும். அதன்படி விருப்ப ஓய்வு பெறுபவர்களுக்கும் சமமான பலன்களை வழங்க இதை மறுபரிசீலனை செய்யுமாறு அரசிடம் கேட்டுள்ளனர். ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் ஒருவித உத்தரவாதத்தை அளித்தாலும் அது பழைய பென்ஷன் திட்டத்தின் அளவுக்கு இல்லை என்று பல ஊழியர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக விருப்ப ஓய்வு பெறுபவர்களுக்கு ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள காலதாமதம் ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. இந்த பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்பதே ஊழியர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. நவம்பர் 9 அன்று நடைபெறவிருக்கும் போராட்டம் இந்த கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்து செல்லும் ஒரு முக்கிய படியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஊழியர்களின் இந்த போராட்டம் அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய உரிமைகள் குறித்த ஒரு முக்கிய விவாதத்தை மீண்டும் எழுப்பியுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.